ஐயாயிரம் நாடகங்கள், ஆயிரத்தி ஐநூறு படத்துக்கு மேலே நாலு தலைமுறையாக நடிச்சிட்டு வந்தவங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க பேர் கோபி சாந்தா. அப்படி ஒரு பேரை சினிமாவில் கேட்டதே இல்லையே அப்படிதான் நினைக்கிறீங்க. இவங்களோட ஸ்டேஜ் நேம் மனோகரம்மா. இவங்களோட செல்ல நேம் ஆச்சி. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் மன்னார்குடியில் பிறந்திருக்காங்க. இவங்களோட சிறு வயசுலேயே இவங்களுக்கு நாடகங்களில் நடிக்க ஆர்வம் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் நம்ம மனோகரம்மாவுக்கு அவங்களோட சிறு வயசுலேயே நாடகங்களில் பெரிய அளவில் நடிக்க வாய்ப்பு கிடைக்கல. இதை அவங்க அம்மாட்ட சொல்லி பல முறை அழுததும் கூட உண்டு. அப்படி ஒரு சமயத்தில் மனோரமா நாடகத்தில் நடிக்கும்போது சக நாடகராக அறிமுகமானவர் தான் ராமநாதன். ராமநாதனுக்கு நாடகத்துறையில் பெரிய அளவில் செல்வாக்கு இருந்துச்சு. இது மூலம் ராமநாதன் மனோரமாக்கு பல நாடகங்களை நடிக்க வாய்ப்பை வாங்கி கொடுத்தாரு. இது மூலம் நம்ம மனோரமாக்கு ராமநாதன் மேலே ஒரு பெரிய மரியாதை ஏற்பட்டுச்சு. இந்த மரியாதை நாளடைவில் காதலாக மாறுச்சு. இதை பார்த்த இவங்க அம்மா ராமநாதன் வேற ஜாதிக்காரன்னு சொல்லி இவங்க காதலை மறுத்துட்டாங்க. ஆனால் மனோரமா அவங்களோட அம்மாவை மீறி ராமநாதனை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே பத்து மாதம்தான் ஒன்றா இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. ஏன் இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ராமநாதன் மனோரமாவை உண்மையாகவே காதலிக்கல. ராமநாதன் அவரோட ஃப்ரெண்டு கிட்ட மனோரமாவை என்னை காதலிக்க வச்சு என்னையே கல்யாணம் பண்ண வைக்கிறேன்னு சொல்லி சவால் விட்டுருக்காரு. அதுக்காக மட்டும்தான் நம்ம மனோரமாவை ராமநாதன் கல்யாணம் பண்ணியிருக்காரு. இந்த விஷயத்த மனோரமா அவங்க கர்ப்பமாக இருக்கும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால மனோரமாவுக்கும் ராமநாதனுக்கும் பெரிய அளவில் சண்டை ஏற்பட்டுச்சு. இது மட்டும் இல்லைங்க, மனோரமா வயிற்றுல வளர்கிற குழந்தைனால ராமநாதன் உயிருக்கே ஆபத்துன்னு ஒரு ஜோசியர் சொல்லியிருக்காரு. அதனால ராமநாதன் அந்த குழந்தைய கொல்றதுக்கு பல முறை முயற்சி செஞ்சிருக்காரு. இதனால மனோரமா தான் குழந்தைய காப்பாத்தியே தீரணும்னு சொல்லி ராமநாதன் கிட்ட இருந்து நிரந்தரமா பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்துச்சு. அதை பார்க்க கூட ராமநாதன் வரலையாமா. ஆனா மனோரமா சின்ன தம்பி படத்தில் நடிக்கும்போது அவங்களோட ஹஸ்பண்ட் இறந்துட்டாருன்னு சொல்லி செய்தி வந்துச்சு. அதுக்கு நம்ம மனோரமா அவங்களோட மகன் பூபதியை கூப்பிட்டு இறுதிச் சடங்குக்கு போயிட்டு வந்தாங்க. தனக்குள்ள எத்தனை சோகம் இருந்தாலும் அதை வெளியே சொல்லாம அவங்களோட மகனை மட்டுமே வளர்த்ததுல குறிக்கோளா இருந்தாங்க நம்ம மனோகரம்மா. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.